வணக்கம், என் பெயர் ஸ்ரீமதி. என் பதிவு எண் 327. இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. அகலிகை வந்து சாதாரண பெண் மாதிரி கிடையாது. அசுரர்களும் தேவர்களும் பாற்கடல்ல கடையிறப்ப பல்லாயிரக்கணக்கான விசேஷ பொருட்களும் உயிரினங்களும் வந்தது. அப்போது ஒரு பெண் உருவம் வந்தது. அகலிகை எப்படி இருப்பாங்கன்னா, 1000 நட்சத்திரம் இருந்தாலும் ஒரு நிலாவுக்கு ஈடாகாது, அது போல இன்னும் அழகா இருப்பாங்க. கௌதம முனிவரும் இந்திரனும் அகலிகை மேல ஆசைப்பட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மர் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு போட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இரண்டு தலையுடைய பசுவை யார் முதல்ல ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அகலிகை என்று கூறி இந்திரன் வந்து தேட போயிடுறாங்க. கௌதம முனிவர் வந்து தியானத்துல உட்கார்றாங்க. அப்போது ஒருத்தவங்க வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. கௌதம முனிவர் வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. சரி வாங்க ரெண்டு பேரும் போய் தேடுறான்னு சொல்லிட்டு தேடுறாங்க. பசு எங்கே தேடியுமே கிடைக்கல. அப்புறம் ஒரு பக்கம் பசு கன்றை ஈன்றதை பார்க்குறாங்க. ஒரு பக்கம் பசுவுடைய தலையும் இன்னொரு பக்கம் கன்றோடைய தலையும் பார்க்குறாங்க. இதுதான் அந்த பசு அப்படின்னு எடுத்துக்கொண்டே பிரம்மர்கிட்ட காமிக்கிறாங்க. பிரம்மர் வந்து அகலிகையை இவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த இந்திரன் வெறுப்போடு போயிடுறாங்க. அடுத்த நாள் சந்திரனுடைய உதவியால் இந்திரன் வந்து ஒரு மணி நேரம் முதலில் சேவல் கூவுற மாதிரி பண்ணிடுறாங்க. கௌதம முனிவர் வந்து விடிஞ்சிருச்சோ என்று ஆற்றுக்கு நீராட போயிடுறாங்க. கௌதம முனிவர் மாதிரி வேஷம் போட்டு வந்த இந்திரன் அகலிகை வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. கௌதம முனிவர் வந்து ஏதோ தப்பா இருக்கே அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. அகலிகைக்கு சாபம் விட்டுறாங்க. நீ வந்து கல்லா மாறிடுவ, யாராவது புனிதமான ஆணோடைய கால் உன் மேலே பட்டானா உன்னால் மறுபடியும் பெண்ணா மாற முடியும்னு சாபம் விட்டுறாங்க. சில ஆண்டுகளுக்கு பிறகு ராமரும் விஸ்வாமித்திரனும் காட்டு பகுதியில் நடந்து போயிடுறாங்க. ராமர் வந்து விஸ்வாமித்திரன்ட்ட இந்த புனிதமான இடத்துல தானே துளசி செடி வளரும், இங்கே எப்படி வளர்ந்துச்சுன்னு கேட்குறாங்க. இங்கே வந்து ஆனால் சாபமிட்டா பெண்ணோடைய உடம்பு இங்கே இருக்கு, நீ காலை வச்சுன்னா அவங்க பெண்ணாக மாறுவாங்கன்னு சொல்கிறாங்க. ராமர் வந்து காலை வைக்கிறாங்க, அகலிகை வந்துடுறாங்க. அகலிகை நினைக்கிறாங்க, யாரை நம்ம ஆசைப்பட்டோமோ அவங்க காலாலே நம்ம மறுபடியும் பெண்ணாக மாறிட்டோம்னு ஆசைப்படுறாங்க. இதை பண்ண கௌதம முனிவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் கல்லை பெண்ணாக்கி திருவடியின் பெருமையாகும். நன்றி.